Welcome to Kanaka's kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சனில் ஒரு மில்க் ஸ்வீட் லட்டு தான் பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இப்போ கடாய் சூடானதும் 100 கிராம் ஜவ்வரிசியை லைட்டாக வறுத்து எடுத்துக்கிறலாம். அடுப்பை ஃபுல் சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷத்துக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்க, இப்போ ஜவ்வரிசி நல்லா வறுபடுது. இந்த லைட்டாக அந்த மாதிரி பொரிய ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு பாத்திரத்தில் எடுத்து தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கிறலாம். ஜவ்வரிசி நல்லா பொரியுது பாருங்களேன். இந்த மாதிரி நல்லா வரணும் பாருங்க. நல்லா இப்போ வந்துருச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துட்டு வேக வச்சுக்கிறலாம். ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறலாம். ஜவ்வரிசி நல்லா கொதிக்கவும் அடுப்பை ஃபுல் சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறலாம். இப்போ பேன் சூடானதும் ஒரு 1/2 லிட்டர் பால் சேர்த்துக்கிறலாம். இப்போ பால் நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது பாருங்க. இப்படியே நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. பால் நல்லா கொதிக்க ஆரம்பிக்கவும் ஒரு 5 சொட்டு லெமன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா அடி ஒட்டி கிண்டி விட்டுட்டே இருங்க. பால் திரைய ஆரம்பிக்கும். லெமன் சேர்த்ததுக்கு அப்புறம் பால் பாருங்க திரைய ஆரம்பிச்சிருச்சு. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். இது திரையிறதுக்கு ஒரு 15 நிமிஷமாவது ஆகுங்க இந்த அளவு வர்றதுக்கு. அடுப்பை ஃபுல் சிம்ல வச்சுட்டு இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணுங்க. இந்த அளவு வந்ததுக்கு அப்புறம் ஒரு 50 கிராம் ஜீனி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா இந்த மாதிரி இப்படி கிளறி விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் அளவு பட்டர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை இப்போ நல்லா அப்படி இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. நல்லா இஞ்சி வரணும். பட்டரும் இந்த சுகர் எல்லாமே இஞ்சி வர அளவுக்கு கிளறி விட்டுட்டே இருங்க. பாருங்க, இந்த அளவுக்கு ட்ரை ஆகுற அளவுக்கு கிளறி விட்டுட்டே இருங்க. அவ்வளோதாங்க. இதை ஒரு பவுல்ல இப்போ தனியாக எடுத்துக்கிறலாம். அரிசி வெந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி சல்லடையில போட்டுட்டு கொஞ்சமா இப்படி தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி குலுக்கி விட்டு நல்லா வடிகட்டி ஈரம் இல்லாம வடிகட்டி அந்த 100 கிராம் ஜவ்வரிசி எல்லாத்தையும் வேக வச்சதை இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கடாய் சூடானதும் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு முந்திரி பருப்பை இந்த மாதிரி 1 2 உடைச்சு வச்சிருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். லைட்டா நிறம் மாறுற அளவுக்கு இந்த மாதிரி வறுத்து விட்டுக்கலாம். பருப்பு லைட்டா நிறம் மாறிடுச்சு பாருங்க. இப்போ ஒரு 20 கிஸ்மிஸ் பழத்தை இந்த மாதிரி பொடியா கட் பண்ணியிருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. நல்லா நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்க. இந்த அளவு அரை மூடி தேங்காயை துருவி வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். நிமிஷத்துக்கு நல்லா கிளறி விடுங்க.
அடுப்பு ஆனால் ஃபுல் சிம்மில் தான் இருக்கணும். அடுப்பை நல்லா ஃபுல் சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க ஒரு 2 நிமிஷத்துக்கு. தேங்காய் கொஞ்சம் லைட்டாக வதங்கும். இப்போ தேங்காய் நல்லா நிறம் மாறிடுச்சு. இந்த அளவுக்கு மாறினதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் ஜீனி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. ஜீனி எல்லாம் அப்படியே நல்லா கரையணும். தேங்காயோட ஒன்னோட ஒன்றா அப்படியே கரையணும். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டால் போதும். கிளறினதுக்கப்புறம் 100 கிராம் ஜவ்வரிசி வேக வச்சு எடுத்ததை இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா அந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. லைட்டாக ஒரு சிட்டிகை தூளுப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா அப்படியே இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. 2 நிமிஷத்துக்கு நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. அந்த ஈரப்பதம் எல்லாமே நல்லா இஞ்சணும், இஞ்சி ட்ரை ஆகணும். ஈரப்பதம் இஞ்சுற அளவுக்கு இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. அடுப்பை நல்லா ஃபுல் சிம்மில் வச்சுக்கோங்க. இதெல்லாம் நல்லா இஞ்சினதுக்கப்புறம் பண்ணோம் இல்லையா, அந்த ஸ்வீட்டை இப்போ சேர்த்துக்கலாம். மில்கில் பண்ணோம் இல்லையா, தனியாக எடுத்து வச்சதை இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். மாதிரி ஒன்று போல் கிளறி விட்டுட்டே இருங்க. ஒரு 50 கிராம் ஜீனி சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி சுருள் அப்படியே கிளறி விட்டுட்டே இருக்கணும். எந்த அளவுக்கு ஒட்டாமல் வருது, இந்த மாதிரி ஒட்டாமல் நல்லா ட்ரை ஆகி வரணும். அப்போ தான் நம்ம லட்டு பிடிக்கிறதுக்கும் நல்லா வரும். இல்லாட்டினா சலசலன்னு ஒரு மாதிரி ஒட்ட ஆரம்பிச்சிடும் கையில். நல்லா அந்த அளவுக்கு ஒட்டாமல் வந்துருச்சு. ஈரப்பதமே இல்லாமல் பாருங்க எப்படி பிரியுது பாருங்க. ஒரு சிட்டிகை அளவு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு கிளறி விட்டுக்குருவோம். ஏலக்காய் தூள் சேர்த்தது அவ்வளோதான். இதை வந்து நல்லா ஆற வச்சுட்டு உருண்டை பிடிச்சிக்கலாம். ஸ்வீட் நல்லா ஆறிடுச்சுங்க. இந்த மாதிரி உள்ளங்கையில் எண்ணெய் தடவிட்டு கொஞ்சமாக எடுத்து இந்த அளவுக்கு கொஞ்சமாக எடுத்து உருண்டை போட்டுக்கிறலாம். பாருங்க, இந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சிக்கோங்க. தாங்க லட்டு இந்த மாதிரி உருண்டை போட்டாச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.